சிவாய நமக. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில அவனுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுக்கும் அவனுக்கு ஏற்படக்கூடிய துன்பத்திற்கும் எதை செய்தாலும் அவன் வாழ்க்கையிலே முன்னேற்றம் அடையாமல் இருப்பதற்கும் அவனிடம் இருக்கக்கூடிய கோபமாகும். இந்த கோபம் எப்படிப்பட்டது என்றால், ஒரு தீக்குச்சானது ஒரு வீட்டை அழிப்பதற்கு முதலில் தன்னை அழித்து கொண்ட பின்புதான் அந்த வீட்டை அழிப்பதற்கு அது காரணமாக அமைகின்றது. அதேபோல் ஒருவரிடம் இருக்கக்கூடிய அந்த கோபமானது முதலில் அவனுடைய நிம்மதியை இழக்க செய்யும், தூக்க இன்மையை உண்டாக்கும், மனதில் சில பதட்டத்தை உருவாக்கும், மற்றவரை வழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவனுடைய சிந்தனையானது சிதறி போகும், ஒருமுக நிலைமையோடு இருக்க முடியாது. முழுக்க முழுக்க அவன் உடலில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களும் முழுமையான வேலையை செய்யாது. அப்படி தன்னைதானே அந்த கோபமானது அழித்த பிறகுதான் மற்றவரை அழிப்பதற்கு அது காரணமாக அமைகின்றது. இந்த கோபமானது மிக ஒரு கொடுமையான நமக்கு நாமே தேடிக்கொள்ளக்கூடிய எதிரி ஆகும். புத்தர் பிரான் ஒரு தடம் தன்னுடைய சீடருடன் பயணம் செய்து கொண்டு இருக்கிறார். பக்கத்து ஊரில் ஒரு ஆன்மீக சொற்பொழிவுக்காக வேண்டி. அப்பொழுது வழிபோக்கன் ஒருவன் தன்னுடைய வாயில் இருக்கிற உமிழ்நீரை புத்தருடைய முகத்தில் காரி துப்புகின்றான். உடனே புத்தருடைய சீடர்களாம் பதட்டப்படுகிறார்கள், கோபமடைகிறார்கள். உடனே புத்தர் அவர்களை அமைதி காக்க செய்து அந்த காரி துப்பினவிடம், நான் மீண்டும் இதே பாதையில் தான் வருவேன், உன்னுடைய கோபத்தை நான் வரும்போது தீர்த்துக்கொள் என்று சொல்லிக்கொண்டு பயணம் செய்கின்றார். உடனே சீடர்கள் கேட்கிறார், குருவே, இவன் முகத்தில் காரி துப்புகின்றான், நீங்கள் எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் கோபமும் இல்லாமல் வருகிறீர்கள் என்று சொல்லுகின்ற சமயத்தில் அப்போ புத்தபிரான் தன்னுடைய நாம் ஒரு மனிதனாக இருப்பதை விட ஒரு மகானாக, ஒரு தெய்வத்துக்கு நிகராக வாழக்கூடிய மனிதனுக்கு இருக்கக்கூடிய குணாதிசயங்களாகும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மனிதனை அவன் கோபத்தை வெளிப்படுத்துவதற்கு தீய வார்த்தைகளை பேசலாம், அவனை அடிக்கலாம், வேறு ஏதோ ஒரு வழிகளை செய்யலாம். ஆனால் அவன் அந்த உமிழ்நீரை தன் முகத்தில் காரி துப்ப வேண்டி தன் கோபத்தை போக்கிக் கொள்ள வேண்டும் என்று அவன் ஆசைப்படுகின்றான். அதை அவன் செய்துவிட்டான். இதில் என்ன இருக்கு என்று சொல்லி மீண்டும் புத்தர் தன்னுடைய போன வேலையை முடித்துக் கொண்டு பயணம் திரும்பி வருகின்றார். அந்த முகத்திலே காரி துப்பவனுடைய புத்தருடைய காலிலே விழுந்து மனம் திருந்தி மன்னிப்பு கேட்கின்றான்.
ஒரு மனிதனிடம் இருக்கக்கூடிய அந்த கோபமானது, அதாவது வெகுளி, பழிவாங்கக்கூடிய எண்ணங்கள், அடுத்தவரை முடித்து கட்ட வேண்டும் சொல்லக்கூடிய எண்ணங்கள், இந்த மாதிரி பல சிந்தனைகள் இருக்கக்கூடியவர்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் தன்னுடைய இலக்கை அடைய முடியாது. அப்படிப்பட்ட அந்த கோபமானது மிக கொடுமையான, நமக்கு நாமே ஒரு எதிரியாக உள்ளே வைத்திருக்கக்கூடிய ஒரு மகா துரோகியாகும் அந்த கோபமானது. ஒருவன் நிறைய வகையான நல்ல காரியங்கள் செய்கின்றான், தர்மங்கள், தானங்கள், வரக்கூடியவர்களுக்கெல்லாம் இன்முகத்தோடு நல்ல கருத்துக்களை எல்லாம் பரிமாறிக் கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல மகானிடம் அந்த கோபம் ஒன்று இருந்தால், எப்படிப்பட்ட நல்ல காரியங்கள் செய்திருந்தாலும் அந்த கோபம் எனக்கூடிய ஒரு செயல்பாடுகள் அவர்களை ஒன்றுமில்லாமல் அழுத்திவிடும். ஆகையினால் எவன் ஒருவன் சூட்சமமாக பொறுமையை கையாளுகின்றானோ, பொறுமை என்பது நிதானத்தை கையாளுகின்றானோ, அவன் வாழ்க்கையில் பெரிய இலக்கை அடைய முடியலாம். இதைதான் நம்முடைய மகான்கள் நமக்கு காட்டிய வழிமுறைகளாகும். இந்த கோபமானது குடும்பத்தில் சில பெரிய கோபங்கள், கணவன் மனைவிக்குள் புரிந்து கொள்ளாத கோபத்தினால் அந்த குடும்பமே கெட்டு நடுரோட்டு வந்து நிற்கக்கூடியது. தொழில் செய்கின்ற இடத்தில் அந்த கோபமானதை பயன்படுத்தி தன் தொழில் ஸ்தானத்தில் தானே முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடிய செயல்பாடுகள், இதுபோல் எண்ணற்ற விஷயங்களை நாம் சொல்லலாம். அப்ப எந்த இடத்தில் ஒருத்தன் அமைதியை நிலைநாட்டுகின்றானோ, மௌனத்தை நிலைநாட்டுகின்றானோ, அவன் இடத்தில் பெரும் வகையான நற்பலன்களையும் அவனுடைய செயல்பாடுகள் எல்லாமே வெற்றிகரமாக அமையுமே தவிர தோல்வி என்பதே இருக்காது. இதைதான் நம்முடைய மகான்கள் நமக்கு காட்டி கொடுத்திருக்கிறார்கள். மகான்கள் நமக்கு இதை இப்படிதான் வாழ வேண்டும் என்று சில விஷயத்தை நமக்கு எடுத்து கூறியிருக்கிறார்கள். ஆகையினால் நாம் ஒவ்வொருவரும் இறை வழிபாட்டோடு இருக்கக்கூடிய நாம், சிவபெருமானை வழிபடக்கூடிய நாம் கோபத்தை மறந்து, அப்படி நமக்கு கோபங்கள் வருகின்ற சமயத்தில் அந்த கோபத்தின் ரீதியாக தனியாக அழுகலாம், புலம்பலாம், இறைவனிடம் போய் சொல்லலாம். நம்முடைய ஆத்மாவானது அமைதி பெறும். ஆகையினால் தன்னைதானே அழித்து கொண்டு மற்றவரை அழிப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த தீக்குச்சியை போல நாம் வாழ்க்கையில் அந்த கோபம் என்பதை தூக்கி குப்பையிலே போட்டுவிட்டு மனதை ஒருநிலைப்படுத்தி அமைதியோடு வாழ்ந்து இறைவன் கொடுத்த இப்பிறவி நாம் எதற்காக இந்த பூலோகத்திற்கு வந்தோம், எதை நாம் அடைய போகின்றோம் என்றதை நினைத்து சிவனாக மறுபிறவி இல்லாத வாழ்வை வாழ்வதற்கு நம்முடைய சதாசிவநாதர் அருள்புரியட்டும். ஓம் நமோ நம சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.